Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். 2 நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை சூரியன் உதயத்துக்கு முன்னையும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்கிறது நல்லது. முத்திரைகள் செய்யும்போது தலை, கழுத்து, முதுகு தண்டு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம். வியாபக் அஞ்சலி முத்திரை. வியாபக் அஞ்சலி முத்திரையினுடைய பயன்கள்: தங்கள் மீதே இருக்கக்கூடிய வெறுப்பு குறையும். மன அழுத்தம், வெறுப்பு, பொறாமை, கவலை விலகி மன அமைதி, அன்பான குணம், இரக்கம், கருணை ஆகியவை உண்டாகும். நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது, நினைவாற்றலை கொடுக்கக்கூடியது, தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆன்மீக பாதைக்கு ஏற்ற முத்திரை. இந்த முத்திரையை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த 2 கையினுடைய சுண்டு விரல் ரெண்டும் ஒன்றா வச்சுக்கணுங்க. மற்ற விரல் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருந்து குழி மாதிரி வைக்கணும். அப்படி குழி மாதிரி ஒரு தோற்றம் வரணுங்க. மார்பு பகுதிக்கு நேராக வச்சுக்கிட்டு கொஞ்சம் சாஞ்ச மாதிரி வைக்கணுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக செய்யலாங்க. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வருங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்ச பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.